ஒவ்வொருவரும் தங்களின் பிறந்த நட்சத்திரத்திற்குரிய திருக்கோவில்களை அறிந்து கொள்வதும் அக்கோவில்களுக்கு சென்று வழிபடுவதும் மிக மிக அவசியம். இன்று நாம் காண இருப்பது மகம் நட்சத்திரம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திண்டுக்கல்லில் இருந்து நத்தம் செல்லும் வழியில் தவசிமடை என்ற ஊரில் இருக்கும் ஸ்ரீ மகாலிங்க சுவாமி திருக்கோவிலுக்கு மகம் நட்சத்திரம் வரும் நாளில் சென்று வணங்கி வர வேண்டும். அரசு பதவிகள், நிர்வாக பதவிகள், இறைத்தன்மை கிடைத்தல், பல தவங்கள் செய்த பலன்கள் கிடைக்கும். சித்தர்கள், ஞானிகள், குருமார்கள் ஆசியும் கிடைக்கும். பிரதோஷம், பஞ்சமி, சஷ்டி, ஏகாதசி, துவாதசி போன்ற திதிகளிலும் சென்று வணங்குவது சிறப்பு. மகம் நட்சத்திரக்காரர்கள் ஏதாவது ஒரு கோவிலுக்கு தொண்டு செய்வது, சீர் செய்வது, அன்னதானம் செய்வதால் தொடர்பு கொண்ட துறைகளில் புகழடைவர். தவசி மடை ஆலய திருப்பணியை மகம் நட்சத்திரக்காரர்கள் ஏற்று செய்தால் பூர்வ புண்ணிய பலம் கூடும், கஷ்டங்கள் விலகும், நன்மை அடைவர். இது போன்ற ஆன்மீக குறிப்புகளுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.